யார் கூறுகிறீர்களோ உங்கள் சிரத்தை அறுக்கின்றேன். நீங்க வணங்க அரிகரி.
கோவிந்தா.
ஆ, அவன் வந்தால் பார்க்கலாம்.
ஆ ஆ
அவன் வந்தால் உண்மையே கடவுள். இல்லை என்றால் உங்களை இப்போதே அறுத்துட்டேன்.
நாராயண நாராயண நாராயணம்
கை லெஃப்ட் கை நாராயணா.
சாமி வாங்க சாமி.
ஏய் இரு, என்ன கூறினாய்?
நாராயணம் என்று உரைத்தி
சொல்ல போ.
ஆ
நான் யாரு? நான் யாரு?
கம்சமா மன்னர்,
அப்ப என் இடம் எப்படி வரும்? எப்படி எப்படி எப்படி
உங்களுடைய பெயரைத்தான் உச்சரிக்க வேண்டும்.
உச்சரித்தா எது பேர் என்ன?
என்னுடைய நாவிலே தினந்தோறும் துதிக்க மாட்டேன், துதிக்க மாட்டேன்.
இவர் வேஷம் போட்டான்
கம்ச மாமன்னர் வாழ்க்கை என்று வர வேண்டுமா தவிர நாராயணா என்று உதைத்தால் உங்களை சொல்ற பாரு, அந்த கடவுளை வணங்கினால் கண்டம் கண்டமா வெட்டி விடுவேன்.
ஆ சூடு பண்ணி எடுத்துன்னு வருவாங்க. ரிட்டன் இருக்கிறத பட்டாணி ஏ பீத்துன்னு வராரு பாருங்க.
சரிதானா? என்னை மட்டும்தான் வணங்க வேண்டும். கம்சன் என்றாலே கிடு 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 நினைக்க வேண்டும்.
ஐயா கம்சன்
ஆ
ஏய்,
ஐயா
ஆ
ஒரே அரை சதுக்கு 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 சதுக்கு.
ஐயா கம்சன் நான் மயிலா
ஆ,
ஆ
அவனுதான் கம்சன் சொல்றான் ஐயா.
நான் சொல்லவில்லை, சத்தியமா சொல்லல, சத்தியமா நான் சொல்லல, நான் சத்தியமா சொல்லல
நான் மயிர உனக்கு
சத்தியமா சொல்றேன்.
சாமி. சொல்லுங்கப்பா.
அப்படின்னு அவர் தான் சொன்னாரா?
மேல மேல
முனிவர்களே,
அப்படி சொல்ல சாமி. இன்னொரு விஷயம் சொன்ன சொன்னது அவர் தான்.
இங்க வாய்,
சத்தியமா நான் உன் பக்கம் தானே.
கூட இருந்த குழி பறிக்கிறாயா? நீ என் நம்ப முடியாது. நீ அவன் பக்கமும் கிடையாது. நீ எங்க போதாங்க போற கம்யூனிட்டி, எங்க போதாங்க போற கம்யூனிட்டி.
டவுல் கட்டிக்கிறான் உள்ள பிரச்சனை கிடையாது.
சத்தியமா தான் சொல்றேன்.
ஏய், சொல்ல சொல்லிவிட்டு பின்புறமா இருந்து வாடிக்கை வேடிக்கை பார்க்கறியா?
பின்ன முன்ன பற்றக்கூடாதுல்ல.
சொல்ல சொல்லிட்டு பின்
அந்த பின்னாடி எல்லாம் இருக்காது, முன்ன முன்ன வச்சுன்னு இருப்பானுங்க.
முடிச்சுடும்.
அதுக்கு மட்டும் எல்லாரும் வச்சுன்னு இருப்பாங்க.
ஆமாண்டா, வாங்க. நாரதா.
கம்சமா முனிவரே,
ஆ,
சுவாமி
பாவம் இவர்கள் மானிடர்கள், இவர்கள் ஏதோ தெரியாமல்
டீ ஏத்துனுவா டீ ஏத்துனுவா
பாவ முனிவர்கள் ஏதோ நாராயண வணங்கி விட்டார்கள்.
கூறிவிட்டார்கள். ஆமாம்
அவன் எங்க இருக்கின்ற தெரியவில்லை.
ஆமாம்,
நானே இப்போது உன்னை வணங்கிவிட்டேன்.
வெளில எடுத்துன்னு வந்தா எல்லாருக்கும் எல்லாருக்கும் எடுத்துன்னு வராங்க.
இவர்கள் பாவ முனிவர்கள், இவர்கள் உன்னை வணங்க வைக்கின்றேன்.
உள்ள போய் குடிச்சிட்டு வா.
இவர்களுக்கு என்ன தெரியும்? பாவம் தெரியாமல் வாழ்த்தி விட்டார்கள், உரைத்து விட்டார்கள் அந்த ஸ்ரீமன் நாராயணன் கோரி.
அப்படியா?
என்ன செய்வது?
வணங்க சொல்லு.
இருந்தாலும் முனிவர்களே, இப்பொழுது நீங்கள்
சுவாமி சாமி.
ரெண்டு அவுக்காதீங்க.
தப்பிக்க வேண்டும் என்றால் இதுதான் தக்க சமயம்.
ஆ எப்படி?
கம்ச முனிவரே தெய்வம், நம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம் என்று அவருடைய வணங்கினால் உங்களுக்கு தப்பிப்பதற்கு வழி உண்டு.
ஆ ஆ வணங்கி விட்டு அவ்வளவுதானே சாமி?
ஆமாம், இவரை வணங்கிவிட்டு பிறகு எம்பெருமானை வணங்கலாம்.
சரி சாமி. ஆ சரி அப்புறம் சாமி.
என்ன பேசுகிறா?
இல்லை இல்லை, அறிவுரை உரைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ
என்ன இரு, நீ என்ன அறிவுரை கொடுத்த?
ஐயா
கம்ச முனிவரே தெய்வம், நம் எல்லோரும் துதி செய்வோம் என்று உரைக்க வேண்டும் என்று உரைத்திருந்தேன்.
ஆ ஐயா நான் வணங்குறேன்.
உரைத்து விட்டேன்.
ஆ ஆ ஆ
நீதான் தெய்வம், நீதான் தெய்வம். உன்னை பாய் கும்பிடுறோம்.
தெய்வம்
ஆ
கம்ச மகாராஜ தெய்வம், கம்ச மகாராஜ தெய்வம், நாங்க எல்லாரும் துதி செய்வோம் செய்வோம்.
ஆ
கம்ச மகாராஜ தெய்வம், நாங்க எல்லாரும் துதி செய்வோம் செய்வோம். கம்ச மகாராஜ தெய்வம், தெய்வம் தெய்வம்.
சாமி மட்டுமா
புறப்படுங்கள். ஏய் எங்க வா, ஏய் எங்க வா. சாமி வரட்டுமா சைக்கிள் பண்ணிட்டு போற விஷயம்.
இல்ல, எங்களுக்கு புத்திமதி சொன்னாருல்ல
சாமி வரட்டுமானா அப்படின்னா விஷயம்.
சாமி. ஐயா, அவர் எனக்கு அறிவில்லாத போச்சு.
சாமி வரட்டுமானா விஷயம். ஆ ஆ
அவர் வந்து சொன்ன பிறகுதான் உன்னை உன்னை கடவுளாக இருந்த அவர் தான்.
அப்படியா பார்த்தாயா?
அதுக்கு அதுக்கு முன்னாடி அந்த ஆள் தான் கடவுளா நினைச்சோம்.
ஆ ஆ எனக்கு நிகர் ஆ
இவர் வந்து இவர் தான் நீ கடவுள் ஆகிவிட்ட. ஆ யாரும் இல்ல. ஆ ஐயோ, கம்ச மகாராஜன தெய்வம் நாங்க எல்லாரும் செய்வோம் செய்வோம்.
ஆ
கம்ச மகாராஜ தெய்வம்
தெய்வம் நம் எல்லாரும் தெய்வம் தெய்வம் நம் எல்லாரும் துதி செய்வோம்.
எல்லோரும் எல்லாரும் சதி செய்வோம் செய்வோம். எல்லாரும் சேர்ந்து சதி.
சதியா சதியா சதி
ஆ
சதியே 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 சதி செய்ய போறியா?
தாடி தாடி வலிக்குது. துதி செய் துதி துதி.
துதி துதி செய்வோம், துதி செய்வோம். வார்த்தை பெயர் வைக்க கூடாது.
வரசாமி வரட்டுமா வரட்டுமா வரசாமி
ஆ போ போ போ. ஏய் மறுபடியும் பாடா வாங்கி.
வர வர.
கம்சா, அதற்கென்ன நானும் அடங்கி விடுகிறேன்.
இப்ப நீ என்ன வணங்கு. ஆ
கம்ச மன்னரே தெய்வம், நாம் எல்லாரும் துதி செய்வோம் செய்வோம். கம்ச மன்னரே
நம் எல்லாரும் துதி செய்வோம். நம் எல்லாரும் துதி செய்வோம்.
ஏய் யாராங்க யாராங்க? தண்ணி குட்டி பண்ணி குட்டி எங்கடா போனீங்க?
வந்துட்டேன் ஐயா,
அந்த கண்ணு குட்டி பண்ணி குட்டியா?
வந்துட்டேன் ஐயா.
ஏய் இனிமே இதற்கு நீங்கள் யாரும் கிடையாது.
யாருமே கிடையாது.
அப்படி நாடு எங்க என் கொடி பறக்க வேண்டும்.
உங்க கொடியே பறக்க வேண்டும், இருக்கக்கூடாது.
என்னை விட கடவுளா இருக்க கூடாது.
இருக்கக்கூடாது.
அப்படி இருக்க ஆட்சியில் எப்படி இருக்கும் பார்த்தாயா?
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாது.
ஆ ஏனென்றால் உத்தர சாகர மன்னர் மகன் கம்சன் என்றாலே கிடுகிடு கிடு நடக்க வேண்டும்.
அலற வேண்டும் அப்படி.
வாங்கி வர்றோம். ஆ வார் எனக்கு நேர் எழுதுறி அந்த கம்யூனிட்டி முடிஞ்சுதான். யாரு என்ன என்ன என்னடா வேணாடா?
திட்டாத நீ எதிர்க்கு.
உமா டைம் வந்துருமா? உமா டைம் வருமா? நீயும் அந்த குலத்தோனா?
ஆமா
ஏய் நீ அந்த குலத்தோனா?
எட பையா
உன்னை அடிக்கிறேன்,
ஏய்
ஐயா, எட பையா, மட பையன்
உன்னை அடி, உன்னை அடிக்கிறேன். உண்மை வந்தா பாக்குறேன். கை தூக்கு, கை தூக்கு,
ஐயா ஐயா
போடு போடு பையன் பங்காளிக்கா போடு போடு.
கை தூக்கு, கை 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 தூக்கு.
ஐயா, நான் இன்னைக்கு கூட மாறிடுறேன், வேணா விடு.
ஆ அப்படி இருக்கா? இருந்தாலும் திக்கு
ஏய் ஏய்
ஏய்
முழுவதும் கொடி கட்டி பறக்க வேண்டும்.
ஆமா புறப்படு.
நம்பால் தானே வா, நம்பால் தான் அவன் குண்டன். குண்டன் நம்பால் தான்.
வாருங்கள் வாருங்கள்.
பார்த்தாயா சாமி?
சொந்தக்காரன் இங்கே ஏதோ சொந்தம், அதுதான் பங்காளி தான்
சாமி, ஏதோ நீங்களே வரவில்லை என்றால் எங்கள்
உண்மைதான்,
தூரத்து சொந்தமான வருது போலுக்குது நம்மளுக்கு தான்
நிலைமை என்ன ஆகியிருக்கும்?
உங்களை கொண்டிருப்பான் அந்த கம்சன்.
எல்லாருக்கும்.
ஆ
அப்படி இருக்கும் பொழுது
அதான் அதான்.
ஆ
அந்த கம்சனுக்கும் வழிகாட்டியே நான் தான்.
ஆ
நாரதன் கழகம் நன்மையிலேயே முடியும் என்று உரைப்பார்கள்.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய கழகம் நன்மையிலேயே வந்து முடியும்.
ஆ ஆ ஆ
அப்படி இருக்கும் பொழுது நாம் இருவரும் மாட்டிக்கொண்டிருக்கிறோம் அந்த கம்சனிடம்.
ஆ
அந்த கம்சனை அழிக்க வேண்டும் என்றால் நம்முடைய ஐயரி நமோ நாராயணன் இருக்கிறார் அல்லவா, வைகுந்தவாசன்.
என்ன செய்யலாம்? ஆமா. ஆ ஆ ஆ அப்படியா சாமி?
அவனை கோரி தவம் செய்தால் அவர் வருவார், நம்மளுக்கு காட்சியளிப்பார். இப்போ இதை எம்பெருமனை வணங்கலாமா?
வணங்கலாம் சாமி.
வணங்கலாம்.
அப்படியாகட்டும்.
கருப்பூரம் எடுத்து மாலை போட்டு பயணம் பண்ணிட்டானா?
ஹரி ஹரி நமோ நாராயணா.
கோவிந்தா.
கோதையின் திருப்பாவை வாசகன் எம்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவர் குலத்தாழ்வார் மன்னவர் பெரியார்வார் மன்னவர் குலத்தாவார் மாதவர் குலத்தாவார் போதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான்.
படி மேல படி மேல டான்ஸ் ஆடிக்கிறானா?
போதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான்.
கிருஷ்ண.